ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தங்கம் வந்து சேமிக்கவே முடியலை, நகை வந்து வாங்கவே முடியலைன்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோவோ. ஐம்பது நாளில் உங்களாலையும் ஒரு கிராம் தங்கம் வந்து வாங்க முடியும். அது எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல் விஷயமா, நகைங்கிறது நமக்கு கஷ்ட காலங்களில் உதவக்கூடிய ஒன்று. நம்ம எல்லாரோட கனவையும் நனவாக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நகை தான். என்ன காரணம்னா, சிறுக சிறுக நம்மக்கிட்ட இருக்கும்போதெல்லாம் நகை வாங்கி வச்சு நம்மளுக்கு ஏதோ ஒரு பெரிய கனவு இருக்குன்னா அதை நிறைவேற்றக்கூடியது இந்த நகை தான். ரெண்டாவது விஷயமா பார்த்தீங்க அப்படின்னா, கோலுங்கிறது எல்லாருக்குமே இருக்கணும். உதாரணத்துக்கு நான் ஆறு மாதத்தில் இவ்வளவு தங்கம் வாங்கியிருக்கணும், ஒரு வருடத்தில் இவ்வளவு தங்கம் வாங்கியிருக்கணும்னு ஒரு கோல் செட் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்ம அதை நோக்கி பயணிப்போம், அதுக்காக சேமிப்போம், நம்மளாலையும் வந்து தங்கம் வந்து வாங்க முடியும். மூணாவதாக வந்து நம்மளால் ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு முடியுது அப்படிங்கிறது உங்களால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக சேமிக்கும்போது ஒரு வருஷத்தில் ஓட கடைசியில் உங்களுக்கு தெரிய வந்துடும். அடுத்தடுத்த வருடங்களில் நீங்கள் வந்து அதை இன்னும் எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ இந்த ஐம்பது நாளில் நம்ம இந்த ஒரு கிராம் தங்கம் வாங்குறதுக்கு எப்படியெல்லாம் சேமிக்கலாம், என்ன மெத்தட்லாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளோட டார்கெட் பார்த்திங்கன்னா ஐம்பது நாளில் ஒரு கிராம் தங்கம் வாங்குறது. தங்கமே வாங்க முடியல, ஒரு கிராம் தங்கம் கூட வாங்க முடியலைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சேமிச்சிங்க அப்படின்னா உங்களாலையும் வாங்க முடியும். எப்போதுமே வந்து சிறு துளி தான் பெரு வெள்ளமாக மாறும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து சேமிக்க வந்து பழகிக்கோங்க. இந்த சின்ன சின்னதாக சேமிக்கிறது தான் வருஷத்தோட கடைசியில் இப்போ இந்த ஐம்பது நாள் அப்படிங்கிறப்ப ஒரு வருஷத்துக்கு முந்நூறு நாள் முந்நூற்றம்பது நாள் வந்து இந்த மாதிரியெல்லாம் சேமித்து நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்டேயும் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிராம் வரைக்கும்
வாங்கியிருக்க முடியும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க சொல்கிறது.
அந்த சின்ன சின்ன சேமிப்பு தான் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய சேமிப்பாக மாறும். இப்போ வாங்க இதை எப்படி சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எண்ணெயோட ரேட்டு படி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா போகுது ஒரு கிராமு. நம்ம வந்து ஐம்பது நாளைக்கு அப்புறம் தான் வாங்க போகிறோம். அதனால கண்டிப்பாக வந்து ஏறவும் செய்யும், இறங்கவும் செய்யும். இறங்குனுச்சுன்னா ரொம்ப அதிகமாக நம்மளுக்கு வேரியேஷன்ஸ் இருக்காது. இன்னும் மேலும் மேலும் விலை அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கு. அப்படிங்கிறப்ப இந்த ஐம்பது நாளைக்கும் நான் ஆவரேஜாக ஏழாயிரம் ரூபாய் வந்து ஒரு கிராம் வந்து வச்சுருக்கேன். அது கூட பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜும் மூணு பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டியும் வச்சுருக்கேன். மொத்தமாக நம்ம ஒரு கிராம் இந்த ஐம்பது நாளைக்கு அப்புறம் வாங்க போகிறதுக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னா எட்டாயிரத்தி
எழுபத்தஞ்சு ரூபா நம்ம ஒரு கிராம் தங்கம் வந்து ஐம்பது நாளில் வாங்குறதுக்கு தேவைப்படுது.
நாளில் நம்ம டெய்லி டெய்லி இந்த எட்டாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாயை சேமிக்கிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் வீதம் நம்ம எடுத்து வைக்கும்போது சேமிக்கும் போது இந்த எட்டாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாயை நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். டெய்லி டெய்லி சம்பளம் வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் நீங்கள் இதுக்காக ஒதுக்கணும். இல்லை வார சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா இந்த ஐம்பது நாளில் நம்மளுக்கு ஏழு வாரம் வருது. வாரத்துக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் நீங்கள் எடுத்து வைக்கும்போது, சேமிப்பாக எடுத்து வைக்கும்போது இந்த எட்டாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாயை வந்து ஏழு வாரத்தில் நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். இல்லை மாத சம்பளம் தான் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஐம்பது நாளில் ஒரு மாதம் இருபது நாள் வருது இல்லையா? ஸோ மாதத்துக்கு ஐயாயிரத்தி முந்நூறுரூவா, ஒரு முழு மாதத்துக்கு ஐயாயிரத்தி முந்நூறுரூவா ப்ளஸ் இந்த இருபது நாளைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா சேமிக்கும் போது நம்ம இந்த அமௌண்ட்டை வந்து ரீச் பண்ணியிருக்க முடியும். இல்லை இந்த மெத்தட் வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது, வேறு ஏதாவது மெத்தடில் சேமிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அதுவுமே நான் வந்து சொல்லியிருக்கேன். அந்த மாதிரியும் நீங்கள் சேமிக்கலாம். இது வந்து தின சேலரி வாங்குறவங்க, வார சம்பளம் வாங்குறவங்களுக்கெல்லாம் இது கண்டிப்பாக வந்து சூட் ஆகும். இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி சேவிங்ஸில், வார சேமிப்பில், மாத சேமிப்புலாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அமௌண்ட்டை வந்து சேமிக்கணும் அப்படின்னா அதுக்குமே நான் வந்து பிளான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரியும் சேமித்து இந்த அமௌண்ட்டை உங்களால் சேமித்து ஒரு கிராம் தங்கம் வாங்க முடியும். அது எப்படி சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் இந்த எட்டாயிரம் ரூபாயை நம்ம ஐம்பது நாளில் சேமிக்கிறதுக்கு மூணு விதமான சேமிப்பு சொல்லியிருக்கேன். தின சேமிப்பு, வார சேமிப்பு, மாத சேமிப்புன்னு. முதல் சேமிப்பாக தின சேமிப்பில் ஒரு நாளைக்கு அறுபது ரூபாய் வீதம் நம்ம சேமிக்க போகிறோம் ஐம்பது நாளைக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம அறுபது ரூபா அறுபது ரூபாய் இதுக்காக ஒதுக்கணும். இந்த மாதிரி அறுபது ரூபா அறுபது ரூபா ஐம்பது நாளையில் நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா மூவாயிரம் ரூபாய் வந்து சேமிச்சிருப்போம். ஐம்பது நாள்லேயும் வந்து அறுபது ரூபாய் எடுத்து வைக்கும்போது மூவாயிரம் ரூபாய் சேமிச்சிருப்போம் தின சேமிப்பில். இது போக வார சேமிப்பு, மாத சேமிப்பில் எவ்வளவு சேமிக்கணும் அப்படிங்கிறதையும் சொ தான் வார சேமிப்பு. நம்மளோட டார்கெட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நூறுரூபா நம்ம சேமிக்க வேண்டிய அமௌண்ட்டு. இந்த எட்டாயிரத்தி நூறு ரூபாயிலையும் நீங்கள் மூவாயிரரூபா போக இந்த ஐயாயிரத்தி நூறுரூபா தான் வந்து வார சேமிப்புலையும் தின சேமிப்புலையும் பண்ணணும். நம்மளுக்கு ஐம்பது வா நாள்லேயும் ஏழு வாரம் இருக்குது. ஸோ வாரத்துக்கு முந்நூறுரூவா வீதம் நம்ம எடுத்து வச்சு சேமிக்கும்போது ஏழு வாரத்துக்கும் ரெண்டாயிரத்தி நூறுரூபா வந்து சேமிச்சிருப்போம். மிச்சம் இருக்கிற இந்த மூவாயிரம் ரூபாய் தான் வந்து நம்ம மாத சேமிப்பில் சேமிக்க போகிறோம். அதை எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தின சேமிப்பில் அறுபது ரூபாயும் வார சேமிப்பில் ஒரு வாரத்துக்கு முந்நூறுரூபாயும் சொல்லியிருக்கேன். ஸோ மொத்தமாக நம்ம கிட்டத்தட்ட வந்து ஐயாயிரத்தி நூறுரூபா வந்து தான் மாத சேமிப்பு. மாத சேமிப்பில் நம்மளுக்கு ஒரு மாதம் இருபது நாள் இருக்குது. ஸோ ஒரு மாதம் அந்த ஃபுல் மாதத்துக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் நம்ம எடுத்து வைக்கணும். இருபது நாளைக்கும் நான் ஆயிரம் ரூபா சொல்லியிருக்கேன். ஸோ மொத்தமாக இந்த ஐம்பது நாள்லேயும் வந்து மூவாயிரம் ரூபாய் வந்து மாத சேமிப்பில் சேமிக்கணும். ஸோ மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா தின சேமிப்பு, வார சேமிப்பு, மாத சேமிப்பில் நம்மளோட மொத்த அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னா எட்டாயிரத்தி நூறுரூபா வந்திருக்கும். இது வந்து ஐம்பது நாளைக்கு அப்புறம் நம்மளால் ஒரு கிராம் தங்கம் வாங்குறதுக்கு கரெக்டாகவே இருக்கும். கொஞ்சம் முன்ன பின்ன வேரி ஆகும், தங்கத்தோட விலையை பொறுத்து முன்ன பின்ன வேரி ஆகும். கண்டிப்பாக இந்த மாதிரி சேமிச்சிங்க அப்படின்னா உங்களாலேயும் வந்து ஐம்பது நாளில் ஒரு கிராம் தங்கம் சேமிக்க முடியும். சேமிக்க முடியுமா, இந்த மாதிரி சேமித்து எப்படி ஒரு கிராம் தங்கம் வாங்க முடியும் அப்படின்லாம் நிறைய பேருக்கு வந்து டவுட் வரலாம். எப்போதுமே வந்து முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்பி செய்யும்போது தான் அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நம்மளால் முடியும். முடியுதோ முடியலையோ முடியுதுன்னு சொ முடியும் அப்படின்னு சொல்லி நம்பி ஆரம்பிங்க, கண்டிப்பாக முடியும். சின்ன சின்ன விஷயமா நம்ம பண்ணுறது தான் பெரிய மாற்றத்தையும் கொண்டுட்டு வரும். சிறு துளி தான் பெரு வெள்ளமாகவும் மாறும். அதனால கண்டிப்பாக முடியும்னு நம்பி ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களாலேயும் முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.